ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். அன்பாக்சிங் வந்து எப்போவுமே ஆரி ஒர்க்கே பண்ணிட்டேன். இது புது விதமான ஒரு அன்பாக்சிங் தான். எனக்கு வந்த ஒரு கிஃப்ட்டு கிஃப்ட்டு வந்து ஏன் அன்பாக்சிங் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸு ஆன்லைனில் படித்தவங்க எல்லாருமே நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். அதில் வரும்போது நேர்லேயே கொண்டு வந்து தந்துட்டாங்க. அப்போ நிறைய பேர் தான் அங்கேயே அப்பப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். அது ஒரு அவசரமாக அது அது உள்ளே என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டேன். அப்போ ஒரு வீடியோ எடுத்து ஓப்பன் பண்ணணுன்ற அளவுக்குலாம் எனக்கு ஐடியா இல்லை. இந்த கிஃப்ட்டு வந்து நாங்கள் ஃபங்க்ஷனெல்லாம் முடித்து ரிலாக்ஸாக இருக்கும்போது கொஞ்சம் லேட்டாக தான் எனக்கு கொரியர் பண்ணியிருந்தாங்க. இவங்க பேர் வந்து செல்வி. ஃபஸ்ட்டு என்கிட்ட ஆன்லைனில் தையல் தான் படித்தாங்க. அதுக்கப்புறம் ஆரியும் படித்தாங்க. ஆரியில் ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சுட்டு இப்போ வந்து டிப்ளமா கோர்ஸ் கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து வேர்ல்டு ரெக்கார்ட்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணி அதுவும் அச்சீவ் பண்ணிட்டாங்க. இவங்களோட சர்டிஃபிகேட் என்கிட்ட தான் இருக்குது. நான் கொரியர் போடுறேன்னு சொன்னேன். அவங்க வந்து இல்லை இல்லை நான் எப்போ வேணாலும் வருவேன், வரும்போது உங்கள் கையால் தான் வாங்கிக்குவேன்னாங்க. என்னோடய அட்ரஸ் வந்து ஆல்ரெடி அவங்கக்கிட்ட இருந்துச்சு, நிறைய ஸ்டூடெண்ட்கிட்ட இருக்குது. எனக்கு என்னவோ தெரியல, இந்த வருஷம் பிறந்து இந்த கிஃப்ட்டு வந்து என் கைக்கு வந்தனால ஏதோ எங்கள் அம்மா வீட்டிலேருந்தே எனக்கு அமிச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிச்சு இது ஓப்பன் பண்ணும்போது. இந்த வீடியோ நான் எடுத்தே ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். ஏன்னா எனக்கு கண்டினியூவாக நான் வந்து இப்போ ஒர்க் ஷாப்பெல்லாம் போடுறதுனால என்னால் எடிட் பண்ணக்கூட எனக்கு டைமே கிடைக்கல. ஆனால் நேற்றெல்லாம் நான் எடிட் பண்ணும்போது கரெக்டாக அவங்க எனக்கு ஒரு மெசேஜும் போட்டிருந்தாங்க. அப்போ நான் பாருங்கள், நான் உங்கள் வீடியோ தான் இப்போ எடிட் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் எனக்கு மெசேஜ் போடுறீங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ எனக்கு உண்மையாக நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் யாருமே என்னடா நம்மளாம் கிஃப்ட்டு கொடுத்தோம் மிஸ், அதை பற்றி எதுவுமே சொல்ல, அவங்களது மட்டும் சொல்கிறாங்களே அப்படின்னு யாருமே இந்த வீடியோ பார்க்குறவங்க நினைக்க வேண்டாம். நீங்கள் கொடுக்கும்போதே அது உள்ளே என்ன இருக்கோ ஆர்வத்தில் நான் அப்பப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். வீடியோ எடுத்து அதை ஓப்பன் பண்ணுற அளவுக்கு டைமும் இருக்கிறது கிடையாது. பட் இது வந்து அந்த வருஷம் பிறந்தோடனே எனக்கு பொங்கல் டைமில் எனக்கு கைக்கு கிடச்சிடணும்னு சொல்லி அவங்க அனுப்புனாங்க. நான் பொங்கலுக்கு இதை வந்து கட்டணும்னு ட்ரை பண்ணாங்க. பட் எனக்கு பொங்கல் டைமுக்கு கிடைக்கல, கொஞ்சம் தாண்டி பொங்கலெல்லாம் முடிஞ்சு தான் என் கைக்கு வந்தது. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க, நான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா அடுத்து வர எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நான் இந்த சாரீ தான் கட்டுவேன், இதுக்கேற்ற மாதிரி ஒரு புது ஆரி ஒர்க் ப்ளவுஸ் செஞ்சு தான் கட்டுவேன், பழசு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஏன்னா நான் ஒவ்வொரு சாரிக்குமே ஒரு ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு அதை டிசைன் பண்ணி தான் நான் போடுறேன் அப்போத்துலேருந்தே. பர்டிகுலராக இந்த கிஃப்ட்டை வந்து எனக்கு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. அதை நான் இதில் சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லா பெண்களுமே வெளிநாட்டுக்கு போயிட்டாலே ஃபேமிலியை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணி அதை ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் இப்போ கொஞ்சம் காலமாகவே நான் வந்து அது அந்தளவுக்கு எனக்கு ஃபீல் வரல. ஏன்னா நான் அந்தளவுக்கு பிஸியாக அப்படியே ஸ்டூடெண்ட் என்னை வந்து பிஸியாகவே வச்சுருப்பாங்க. யாராவது ஒருத்தர் கால் பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தர் மெசேஜ் பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தர் சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அது பண்ணும்போது எனக்கு அது அப்படியே டைவெர்ட் ஆகி டைவெர்ட் ஆகி நான் வந்து இங்கேயே அப்படியே பர்மனெண்ட்டாக வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு வந்து இந்த பெருசாக கவலைன்னு சொல்ல முடியாது. எப்போயாவது ஒரு தடவை வந்துட்டு போகும், அவ்வளோதான். உங்கள் கூட இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் ஷேர் பண்ணுறேன். இந்த கோல்டு கலர் சாரி எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரி வந்து இந்த பார்சல் என் கைக்கு கிடைக்கிறதுக்கு முன்னால் ஒரு த்ரீ டேஸ் முன்னால் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ரீல்ஸ் பார்த்தாலுமே எனக்கு இந்த சாரியே வந்துட்டு இருந்துச்சு. அப்போ இந்த சாரி கண்டிப்பாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு இந்த பார்சலுக்குள்ளே இந்த கலர் சாரியை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சி. டேரெக்டாக வர ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டலாம் இந்த சாரியை காட்டினேன். அவங்க எல்லாருமே வேறு லெவலில் இருக்கும், சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க. எடுத்து பத்திரமா வைங்க, இல்லைன்னா ஆட்டையை போட்டுற போகிறோன்னு கூட சொன்னாங்க. எனக்கு உண்மையாக அதிசயமாக இருந்துச்சு. ரொம்ப thanks. உங்கள் ஒவ்வொருத்தரோட அன்புக்கும் நான் வந்து மதி மதிப்பு கொடுக்குறேன். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து என்கிட்ட கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் ரொம்ப அது அதில் உள்ள எந்த டவுட்னாலும் நான் கிளியர் பண்ணி உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கே நான் வந்து அதை உங்களை கொண்டு வந்து விடணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.